Hi friends, சுவையான எக் நூடுல்ஸ் செய்வது எப்படின்னு பார்ப்போமா? முதல்ல நூடுல்ஸை வந்து நம்ம வேக வைக்கணும். அதுக்கு முதல்ல வந்து ஒரு பாத்திரத்தை எடுத்து அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா எண்ணெய் ஊற்றணும். என்ன எண்ணெய்னாலும் ஊற்றலாம், தேங்காய் எண்ணெய், எந்த எண்ணெய்னாலும் ஊற்றிக்காங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம அந்த நூடுல்ஸை அதுக்குள்ளே போட்டுக்கலாம். சேர்த்ததும் நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கணும். ஏன்னா அது வெந்தால் தான் அது கூட கொஞ்சம் உப்பு பிடிக்கும். உப்பு போட்டதுக்கப்புறம் அடியில் பிடிச்சிடாத இருக்கபடி கிண்டி விட்டுக்கணும். யாருக்கெல்லாம் நூடுல்ஸ் பிடிக்குங்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதை நல்லா கிண்டி விட்டுக்கணும். அது வெந்துருச்சா இல்லையான்னு நம்ம எடுத்து அதை லைட்டாக ஒரு இதை மட்டும் பிச்சு பார்த்திங்கன்னா வெந்துருச்சுன்னா என்ன பண்ணணும், அதை வடிக்கணும். அதை வடித்த உடனே நம்ம பச்சை தண்ணி ஊற்றணும். அதில் வந்து கூலிங்கான வாட்ரு ஊற்றுனதுக்கப்புறம் தான், இல்லைன்னா அது வந்து ரெண்டு அவ்வளோமே சேர்ந்துடும். அதுக்கப்புறம் ஒரு தனியாக ஒரு பாத்திரத்தை எடுத்து அதில் வந்து ஒரு முட்டை தான் நான் இன்றைக்கி போட்டிருக்கேன். நீங்கள் ஒரு முட்டையோ இல்லை 4 முட்டை எவ்வளோ இருந்தாலும் போட்டுக்கலாம். பெப்பர் மிளகு தூளையும் அது கூட சேர்த்துக்கணும். சேர்த்து உப்பு அதுக்கு தான், ரொம்ப போடாதீங்க, எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்காங்க. எல்லாம் வேகும்போது அதில் உப்பு பிடிக்கக்காண்டி நல்லா கிண்டி எடுத்து அது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வெட்டி வைக்கிறது கோஸு, வேறு கேரட்டு, பீன்ஸு, கொடை மிளகாய் இல்லாதனால நான் நார்மல் மிளகால அதில் இருக்க சீல்டை மட்டும் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தை எடுத்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதுக்கெல்லாம் நம்ம வெள்ளைப்பூடு சின்ன சின்னதாக வெட்டி போட்டுக்கலாம். பெரிய வெங்காயத்தை ஒரு வெள்ளை வெங்காயத்தை போட்டுக்கலாம். அதையும் நல்லா கிண்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்ச கோஸு, கேரட்டு, பீன்ஸு அதை எல்லாமே அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் அதை நல்லா கிண்டி விடணும். அது எந்த அளவுக்கு அது கூட கிண்டிடுறோமோ அது வேகும். வேகாமல் இருந்துச்சுன்னா அது நல்லா இருக்காதனால நம்ம நல்லா வெந்ததுக்கப்புறம் மிளகாத்தூள் ரொம்ப போட வேண்டாம், கொஞ்சமாக ஓரளவுக்கு போட்டால் போதும். மிளகாத்தூள் வந்து எனக்கு வந்து அரை ஸ்பூன் தான் மேக்ஸிமம். அதுக்கப்புறம் சோயா சாஸ் ஒரு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். அது ஓவராக ஆனதுனால அந்த ஸ்பூனில் இருக்கிறத தூர ஊற்றிட்டு அதை மட்டும் எடுத்திருக்கேன். வேறு டொமேட்டோ சாஸ் அதுவும் ஒரு ஸ்பூன், அதையும் எடுத்துட்டு அதுக்கப்புறம் உப்பு கொஞ்சமாக, ஏன்னா எல்லா இதுலேயுமே உப்பு போட்டோன்னா உப்பு ஓவராயிரும். அதுக்குன்னே நம்ம கடையில் வந்து ஃப்ரைட் ரைஸ் ரெசிபிங்கிற ஸ்பைசியான நூடுல் இது இருக்கும், பொடி இருக்கும். அந்த பொடி வாங்கி அது கூட போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அவிச்சு வச்சுருக்கோம்ல அந்த நூடுல்ஸை அது கூட சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடணும். அதில் எந்த அளவுக்கு எல்லா இடத்துலையும் பிடிக்கிற மாரி ஹோட்டலில் பண்ணுவாங்களோ அது போல் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டி விடணும். கிண்டி விட்டால் தான் எல்லா இடத்துலையும் மசாலாவும் பிடிக்கும், உரைப்போ எல்லாமே மிக்ஸ் ஆகும். ஆனால் நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி பொரிச்சு வச்சுருப்போம்ல முட்டை, அந்த முட்டையை அது கூட சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா கிண்டி விடுவோம். நல்லா எல்லா இடத்துலையும் பிடிக்கணும். நீங்கள் வந்து ஒரு முட்டையோ உங்கள்கிட்ட எத்தனை முட்டை இருக்கோ 4 முட்டை கூட போடலாம். அதை நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறம் ஓரளவுக்கு பாருங்க வெந்து அழகாக இருக்குது பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ டெம்டியாக இருக்குது. அதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கலாம், ஒரு தட்டில் வந்து இது பண்ணிக்கலாம், இதை வச்சுக்கலாம். அதை எடுத்து பார்த்திங்கன்னா வேறு லெவல் செம்ம taste friends. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for.